Hello viewers, welcome to Creepy Stories Tamil. இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு கிராமத்தில் நடந்த உண்மையான சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம ராஜான்றவர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணார். என்னன்னா, ஒரு கிராமத்தில் வந்து அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன சொத்து தகராறுனால பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தம்பியோட ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறாங்க. முதல் ரெண்டு நாள் இவங்க என்ன ஏதுன்னு கேட்கல. அப்புறம் மூணாவது நாள் விசாரிச்சதில் அவங்க ரொம்ப மோசமாக இருக்கிறதாகவும் ஏதோ ரத்த சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்றதா சொல்லி அவங்க மாமியார்கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க ரெண்டு மூணு நாள் விசாரிக்கும் போது அவங்க நிலமை வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. கிரிட்டிக்கலாக இருக்கிறதா கேள்விப்படுறாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்கிட்ட சொல்கிறாரு, இல்லை அவங்க ரொம்ப மோசமாக இருக்காங்களாம், நம்ம ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம். இல்லை இல்லை அவங்க வீட்டுக்கு வந்தோன்னே பார்க்கலாம், அவங்க போனால் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. போனால் மதிக்க மாட்டாங்க, நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்துக்கலாம், நீ ஏன் அவசரப்பட சொல்லி கேட்குறாங்க. இப்போ மறுநாள் அவங்க இவங்களும் ரெண்டு ஆர்குமெண்ட் முடிஞ்சு, சரி அடுத்த நாள் வெளில போகிற வேண்டிய ஒரு வேலை இருந்தது. சரி வேணால் அந்த வெளில போயிட்டு வரும்போது நம்ம வேணால் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மறாத நாள் காலைல வெளில போகிற வேலை இருக்குது, அப்போ போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி முடிவு எடுத்து போகும்போது அவங்க ஒய்ஃபுக்கு திருப்தி இல்லை. அவங்க போனால் வந்து நம்ம இப்போ சரியாக பேச மாட்டாங்க, நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்க, நான் வேணால் வெளில நிற்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அப்படி நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் நம்ம போய் பார்க்க தானே போகிறோம், சரி அப்படின்னா ஒன்று பண்ணலாம், போயிட்டு வரும்போது வேணால் பார்க்கலாம், இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லி போய் அந்த இடத்துக்கு அவன் போ போன வேலையை போய் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது பார்க்கலான்ட்டு வந்துட்டுருக்காங்க. வரும்போது ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வரும்போது மறுபடியும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டு. அவங்க சொல்கிறாங்க, வேணாம் நான் வரல, நீ வெளி நான் வெளில நிற்கிறேன், நீ உள்ளே போய் பார்த்துட்டு வா, யாரும் உள்ளே வந்தால் பேச மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, நீ வேணால் போய் பார்த்துட்டு வா, நான் வெளில நிற்கிறேன்னு. அவங்க வீட்டுக்கார சமாதானப்படுத்தி, அதெல்லாம் ஒன்றும் மனசில் நினைக்காத, நம்ம என்ன உடம்பு சரியில்லாதான் பார்க்க போகிறோம், வா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பேசி கிட்ட ஹாஸ்பிட்டல் கிட்ட வரும்போது அவங்க தம்பி ஒய்ஃப் அந்த கேட்டாண்ட நிற்கிற மாதிரி தெரியுது. கிட்ட போய் பார்க்குறாங்க. கொஞ்சம் கிட்ட போகும்போது அவங்க தான் கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. என்ன இது ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியலன்னு சொன்னாங்க, கேட்டாண்ட நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க. வா போய் என்னென்னு பார்க்க கிட்ட போனால் அவங்க தான் கிட்ட போய் வண்டியை நிறுத்தி, என்னம்மா எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க லைட்டாக திரும்பி பார்த்துட்டு வேகமாக உள்ளே போயிடுறாங்க. அப்போ அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் உள்ளே வர மாட்டேன்னு சொன்னேன் பாருங்க, தம்பி ஒய்ஃபு பேசினா ப பதிலே சொல்லாமல் உள்ளே போகிறாங்க பாருங்கள், இதுக்கப்புறம் நான் உள்ளே வர மாட்டேன், நீங்கள் வேணால் போய் பார்க்கறதா இருந்தால் பாருங்கள், நம்ம பேசுகிறோம் ஒரு மதிச்சு பஸ் வச்சா பார்த்தீங்கன்னா உள்ளே போயினே இருக்கு பாருங்கள், நான் வரல, நீங்கள் வேணால் போய் பாருங்கன்னா அவர் நானும் வேணாம் வா இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், பதில் சொல்லாதவங்ககிட்ட நம்ம என்ன பேசுறது, வா போகலாம் சொல்லி போகிறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அவங்க ட்ராவல் பண்ணி போயிருப்பாங்க. ஃபோன் வருது. ஃபோன் வந்தது. எடுத்தால் அவங்க அம்மா அழுதுகிட்டே தம்பி பொண்டாட்டி இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறாங்க. இவர் அப்படியே வண்டி நிறுத்திட்டு ஸ்டக்காகி, எப்போ இறந்தாங்க? இறந்து கால் மணி நேரம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு அவங்க அழுதுகிட்டே சொல்ல இவருக்கு வாயடிச்சு போய் நின்றுட்டார். ஏன்னா ஜஸ்ட் அவர் பார்த்துட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது.
இப்போ ரெண்டு நிமிஷம் அவர் ஃபோனை வைங்கம்மா வரேன்னு சொல்லி வச்சுட்டு ஃபோனை வைக்க சொல்லிவிட்டு இவர் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு இந்த ஒரு நிமிஷம் இருமான்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போய் அவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. இறந்தவங்களோட பையனுக்கு ஃபோன் பண்ணி, இப்போ அம்மா அவன் ஃபோன் எடுக்கும்போதே அழுதுட்டு ஒரு மாதிரி இப்போ அவர் பேரை சொல்லி அழுது அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி அழுகுறான். சரிப்பா அம்மா இறந்து எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் அவங்க அவங்க ஒரு டைம் சொல்கிறான், கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் கால் மணி நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபோன் கட் பண்ணிவிட்டு ம தலையில் கை வச்சுட்டு ஒரு மாதிரி அப்படியே வண்டியிலே உக்காந்துட்டாரு. ரொம்ப பதட்டமாக உட்காந்து இவங்க இதை பார்த்து அவங்க ஒய்ஃப் வந்து கிட்ட வந்து ஏன் என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் மனசில் வந்து ரெண்டு நிமிஷம் தான் அது நம்ம பார்த்துட்டு வந்து கால் மணி நேரம் ஆச்சு சொல்கிறாங்க செத்து போய், இதை எப்படி இவங்ககிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்னு ஒரு பயம், ரொம்ப பதட்டத்தோடு அவர் ப யோசி. இப்போ அவங்க ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க, வா எதுவாக இருந்தாலும் அவங்க உள்ளே ஹாஸ்பிட்டலில் போய் பேசிக்கலாம் வான்னு சொல்லி வேகமாக வண்டியில் உட்கார வச்சு கூப்பிட்டு போயிட்டார். இதுக்கு அந்த கதையை சொல்லி நம்மக்கிட்ட முடிச்சுட்டு அவர் ஒரு சில விஷயம் சொன்னார். அதாவது அவர் ஆஸ்பத்திரியில் கேட்டாண்டை பார்த்து அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் அவருக்கு இறந்துட்டாங்கன்ற ஃபோன் வந்தது. கால் மணி நேரம் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை அவர் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ரெண்டு மூணு பேர்கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிச்சிருக்காரு. ஆனால் அவங்க சொன்ன டைமெல்லாம் அதே கால் மணி நேரம் இருபது நிமிஷம் இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவர் நம்மக்கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி நான் எவ்வளோ கதைன்னு கேட்டிருக்கேன், என் வாழ்க்கையில் நடந்து நான் ரொம்ப பயந்து போன விஷயம் இது. ஏன்னா பல விஷயம் கேள்விப்பட்டு நான் நம்ப நம்பினது கிடையாது. நான் ஒரு கிராமத்தில் வளர்ந்தவன் தான். இந்த விஷயம் வந்து என்னை அப்படியே ஒரு உழுக்கு உலுக்கிடுச்சு. ஏன்னா அவர் கேட்டாண்ட அவங்க நிற்கும்போது என்ன கலர் சேரீயில் இருந்தாங்களோ அதே சேரீயோடு தான் அவங்க உள்ளேயும் சேரீயோட அதே அதே சேரீயோடு தான் உள்ளே இருந்திருக்காங்க. இதை நம்ம அவர் நம்மக்கிட்ட சொல்லும்போது அவர் எந்த அளவுக்கு பயந்துருக்காரு, எந்த அளவுக்கு அதுக்கு அனுபவிச்சிருக்கான்றது நம்ம அவர் சொல்லும்போது புரிஞ்சிக்க முடியுது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதை நாங்கள் வீடியோ போடுறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.